ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்ன வீடியோவில் நான் காமிக்க போகிறேன்னா, அந்த கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒன்று பின்னி காமிச்சேன் பாருங்கள். அது மாதிரி இப்போ ரெண்டு கூடை போட்டிருக்கேன். அதுதான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த இருங்க, இது வந்து இந்த மில்ட்ரி க்ரீன் சொல்லுவோம், அதில் ஆரஞ்சு கலர் டிசைன் போட்டிருக்கேன். இது அடி பாருங்கள், இது இந்த அகல வாக்கில் போட்டிருக்கேன். இந்த அடி வந்து 35 சங்கிலி வரும். இது இந்த டிசைன் போட்டு 22 வரிசை போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, தேங்காய் பூ பழம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது ஒன்று, அதே மில்ட்ரி க்ரீனில் ரோஸ் கலர் ஒயர் சேர்த்து போட்டு வச்சுருக்கேன். இது இந்த நீல வாக்கில் அடி போட்டிருக்கேன். இதுவும் அதே 35 சங்கிலி போட்டு ஆரம்பித்தது தான். அந்த டிசைன் ஒரே டிசைன், இது வேறு டைமண்ட் மாதிரி வர்றது, இது இந்த ஒரு சின்ன பூ மாதிரி வர்றது. இதுவும் உயரம் வந்து 22 போட்டிருக்கேன். இந்த அகலம் வந்து 35. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான். இதே மாதிரி யாருக்காவது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில். அதான் அடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ்.